கனடா தமிழர் தெருவிழாவை தெருவில் இழுத்துவிட்டது யார்? புலிக்கொடியை ஏந்தியவர்களே திட்டமிட்டு அவமதித்தார்களா? CTCயின் காலம் கடந்த மன்னிப்பு கோரல் ஏன்? பிழைகளை ஒப்புக்கொண்டதால் மன்னித்தார்களா மக்கள்? அமைப்புகள் மக்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பது ஏன்? பிரித்தாளும் தந்திரத்தில் மூழ்கியதா தமிழினம்? கனேடிய தமிழர் பேரவையால் ஆண்டுதோறும் நடத்தப்படுகின்ற தமிழர் திருவிழா 10வது ஆண்டாக கடந்த 24, 25 திகதிகளில் கனடாவில் நடைபெற்றது. குறித்த நிகழ்ச்சிக்கு கனடாவில் உள்ள ஒரு பகுதி தமிழர்கள் தமது எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். இதனால் வழமைக்கு மாறாக சோபை இழந்திருந்ததுடன் பல்வேறு குழப்பங்களையும் இந்த நிகழ்வு ஏற்படுத்தியுள்ளது. ஆண்டுதோறும் பிரம்மாண்டமாக நடத்தப்படுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு இம்முறை ஏன் எதிர்ப்பு கிளம்பியிருந்தது? கனடாவாழ் மக்கள் அதற்கு எவ்வாறு எதிர்வினையாற்றியுள்ளார்கள்? இது குறித்து தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். புலம்பெயர் தேசங்களில் தமிழருக்கு எதிராக தமிழர் திரள்வது என்பது ஆரோக்கியமான விடயம் இல்லை என்பதை உறுதியாக புத்திஜீவிகள் எச்சரித்துள்ளதுடன் இவ்வாறான எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்வது எதனால், யாரால் என்பதுவும் பிரித்தாளும் தந்திரத்தினுள் தமிழர்கள் சிக்கிக் கொண்டார்களா என்பது பற்றியும் தமிழர் திருவிழாவில் நடந்த சம்பவங்களுடன் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய பொறுப்பு எம் அனைவருக்கும் உள்ளது. கனடாவில் உள்ள தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கனேடிய தமிழர் பேரவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அண்மை காலங்களில் குறித்த அமைப்பில் உள்ள நிர்வாக உறுப்பினர்களின் தன்னிச்சையான செயற்பாடுகள் குறித்து பரவலாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தன. குறிப்பாக சில மாதங்களுக்கு முன் உலகத் தமிழர் பேரவையும் கனேடிய தமிழர் பேரவையும் இணைந்து இலங்கை அரசுடன் ஹிமாலய பிரகடனம் என்ற ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருந்தனர். அத்துடன் கனேடிய தமிழர் பேரவையின் உறுப்பினர் ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுடன் புகைப்படங்களை எடுத்து வெளியிட்டிருந்தனர். இதனை அடுத்து புலம்பெயர் தேசங்களிலும் கனடாவிலும் உள்ள ஏனைய தமிழ் அமைப்புகள் இந்த விடயத்திற்கு தமது கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்ததுடன் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்த குறித்த அமைப்பின் தன்னிச்சையான முடிவுகள் கனடாவில் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களையும் பாதிக்கும் என தெரிவித்து கனடாவில் உள்ள புத்திஜீவிகளை உள்ளடக்கி கனேடிய தமிழர் கூட்டு என்ற புதிய அமைப்பும் தோற்றம் பெற்றது. குறித்த கூட்டினால் மேற்படி அமைப்பின் முக்கியத்துவம் மற்றும் பொறுப்புக்கூறலை விளக்கி தமிழர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை நிறுத்துமாறும் அதிலிருந்து விலகுமாறும் பல தடவைகள் பொதுமக்கள் சார்பாக அறிவித்தல் வழங்கப்பட்டு வந்தன. ஆனால் எந்தவிதமான பதில்களும் வழங்காது கனேடிய தமிழர் பேரவை பாரிய மௌனம் காத்து வந்தது. அண்மையில் தலைவர் திடீரென விலகுவதாக அறிவித்தார். பின்னர் புதிய தலைவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். புதிய தலைவர் பதவிக்கு வந்திருந்த போதும் அவரும் மௌனம் காத்து வந்தார். இந்த நிலையில் தான் இந்த வருடம் 10வது ஆண்டில் தமிழர் திருவிழாவை கொண்டாடுவதற்கு கனேடிய தமிழர் பேரவை ஆயத்தமாகியது.
அதிகளவு மக்கள் அலைமோதும் நிகழ்வாக இதுவரை காலமும் இது இருந்து வந்துள்ளது. கனேடிய தமிழர் பேரவையின் கட்டுக்கடங்காத தன்னிச்சையான செயற்பாட்டால் ஆத்திரமடைந்த அமைப்புகள் குறித்த திருவிழாவை புறக்கணிக்க ஆயத்தமானார்கள். இந்த புறக்கணிப்புக்கு ஆதரவு தெரிவித்தும் இதன் எதிர்வினை குறித்தும் கனேடிய தமிழர் கூட்டு கடந்த 23ஆம் திகதி பகிரங்கமாக ஊடக அறிவித்தலை வெளியிட்டிருந்தது. கனடாவில் இயங்கி வரும் NCCT எனப்படும் கனேடிய தமிழ் தேசிய அவை என்ற அமைப்பும் இந்த தமிழர் திருவிழாவிற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது.
இந்த நிலையில் கடந்த 24ஆம் திகதி தமிழர் திருவிழா ஒன்டாரியோவில் உள்ள toronto மாநகரில் மார்க்கம் வீதியில் ஆரம்பிக்கப்பட்டது. முதல் நாள் வழக்கத்திற்கு மாறாக மக்கள் வருகை மிக குறைவாக காணப்பட்டது. அதேவேளை திருவிழாவை புறக்கணித்தவர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு கண்டனங்களை வெளிப்படுத்திக் கொண்டும் இருந்துள்ளனர். இது பொதுமக்களுக்கு பெரும் சங்கடமான நிலையை ஏற்படுத்தியிருந்தது என்றே கூறலாம்.
இந்த நிலையில் நிகழ்வின் ஆரம்ப நிகழ்ச்சியில் உரையாற்றிய கனேடிய தமிழர் பேரவையின் புதிய தலைவர் குமார் ரத்தினம், கனேடிய தமிழர் பேரவை இமாலய பிரகடனத்தை முன்னிட்டு எடுத்த நடைமுறைகள் மற்றும் இன அழிப்பு மூல காரணமாக இருந்த மஹிந்தவுடன் எமது அமைப்பின் உறுப்பினர் புகைப்படம் எடுத்தது மாபெரும் தவறு. இந்த தவறுக்கு முழுமனதாக மன்னிப்பு கேட்கிறேன். இனி ஒருபோதும் இவ்வாறான தவறு நடக்காது என உறுதிமொழி எடுக்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
பாரிய மௌனம் காத்த இவர்கள் ஹிமாலய பிரகடனம் வெளியிடப்பட்டு 8 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் இப்பொழுது ஏன் மன்னிப்பு கேட்கிறார்கள் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதேவேளை அமைப்பின் புதிய தலைவர் பதவியேற்றவுடன் இந்த மன்னிப்பை ஏன் கேட்கவில்லை? எதிர்ப்புகள் வந்தவுடன் ஏன் நிகழ்வை நிறுத்தி சுமூகமாக்க முயலவில்லை? அல்லது நிகழ்வு ஆரம்பிக்க முன்னர் பகிரங்கமாக மன்னிப்பை ஊடகங்களில் அறிவிக்கவில்லை என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழத்தான் செய்கிறது.
கனேடிய தமிழர் பேரவையுடன் முரண்பட்டிருந்தன. உடனடியாக மன்னிப்பு கேட்டிருந்தால் அனைத்து தரப்புகளும் ஒன்றிணைய அது வழிகோலியிருக்கும் என்ற கருத்தை பலரும் சுட்டிக்காட்டியிருந்தனர். ஆனால் அதை விடுத்து தற்போது நிகழ்ச்சியில் வைத்து மன்னிப்பு கேட்பதானது திருவிழாவை நடத்தி முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுப்பப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் மக்களை சங்கடப்படுத்தி பிரச்சினைகளை உருவாக்கும் செயற்பாடாகவே புத்திஜீவிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். அடுத்து 10 வருடங்களாக மக்களுக்கான ஒரு விழாவாக இடம்பெறுகின்ற இந்த திருவிழாவை எதிர்ப்பதற்கான நோக்கம் என்னவென்று கனடாவாழ் மக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். கனடாவின் ஒரு முக்கிய நகரில் வியாபாரம் செய்கின்ற பலர் ஒரு முக்கியமான வீதியை அனுமதி பெற்று மூடி செய்யப்படுகின்ற இந்த விழாவை கனடாவாழ் தமிழ் மக்கள் தமது கலாசார வாழ்வியலின் ஒரு அம்சமாக பார்க்கிறார்கள். மேலும் வியாபாரம் செய்கின்ற பலர் இந்த விழாவில் தமது கடைகளை போடுவது வழமை.
இங்கு வரும் பெருந்திரளான மக்களை நம்பியே அவர்கள் கடைகளை அமைக்கிறார்கள். ஆனால் இம்முறை அவர்கள் ஏமாற்றமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு பொறுப்பு கூறுவது யார்? குறித்த அமைப்பினர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியதன் பின்னர் இரண்டாம் நாள் நிகழ்வுகளில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர் என ஏற்பாட்டாளர்கள் தரப்பு தெரிவித்திருந்தார்கள். இருப்பினும் விழாவை புறக்கணிக்குமாறு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் தொடர்ந்தது. மேலும் இரவு இடம்பெற்றுக் கொண்டிருந்த இசை நிகழ்ச்சி ஆர்ப்பாட்டக்காரர்கள் விளைவித்த குழப்பத்தை அடுத்து இடையில் நிறுத்தப்பட்டது. இதில்
பல வழிகளில் மக்களின் போராட்டங்களுக்கு உதவியவர்களையும் ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் மக்களின் பிரச்சினைக்குள் இழுத்து வசைபாடி அவமதித்தமையை மக்கள் கண்டித்தும் இருந்தனர்.
குறிப்பாக இதில் மக்கள் மத்தியில் எழுந்த மிகப்பெரிய கேள்வி, ஒரு தமிழ் அமைப்பின் நிர்வாகத்தினரின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழர்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் புலிக்கொடியை ஏந்தியதற்கான காரணம் என்ன என்பதை, அத்துடன் புலிக்கொடிகளை கையில் ஏந்திய வண்ணம் இருந்த சிலர் பேசிய தகாத வார்த்தைகள் அருவருக்கத்தக்கதாக இருந்ததாக மக்கள் விசனம் தெரிவித்தமையை காணக்கூடியதாக இருந்தது. மிரட்டல் தொனியில் பேச்சுக்களும் வன்முறைகளும் புலிக்கொடியை ஏந்திய வண்ணம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை திட்டமிட்ட அவமதிப்பு செயலாகவே மக்களால் குற்றம் சாட்டப்படுகிறது. ஒரு வீர இனத்தினை பிரதிபலிக்கும் கொடியாக மிடுக்குடன் பெருமையுடன் பார்க்கப்பட வேண்டிய கொடியை எமது வருங்கால சந்ததிகள் பயத்துடனும் வெறுப்புடனும் பார்க்கும் நிலைக்கு எதிர்ப்பாளர்கள் கொண்டு சென்றது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம் எனவும் பொதுவாக மக்கள் குற்றம் சுமத்தியிருந்தனர்.
அதேவேளை ஏற்பாட்டாளர்கள் என்றுமில்லாதவாறு இம்முறை விடுதலை புலிகள் இயக்க பாடல்களையும் புகைப்படங்களையும் காட்சிப்படுத்தியமை சந்தேகத்துக்கிடமான முறையில் இருந்ததுடன், இசை நிகழ்ச்சி நடைபெற்ற சமயம் தம் பக்கம் உள்ள குறைபாடுகளை மறைத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூச்சல் போட்ட நேரத்தில் மக்களே பாருங்கள், நீங்களே முடிவெடுங்கள் என மூட்டிவிடும்படியான சொற்பதங்களை பகிரங்கமாக மேடையில் நின்றே அறிவித்ததை அவதானிக்க முடிந்தது. இது மக்களுக்குள்ளே வன்முறைகளை தூண்டிவிடும் செயற்பாடாக சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
ஆகவே இந்த சம்பவங்களை உற்று நோக்கும் போது ஒரு நிர்வாகத்துக்குள் தீர்த்து வைக்கப்பட வேண்டிய பிரச்சினைகளை மக்கள் மயப்படுத்தி குழப்பங்களை உருவாக்கியதுடன் ஒரு சிலரின் தன்னிச்சையான முடிவுகளினால் தமிழ் மக்களின் வாழ்வியல் குழம்பியுள்ளது என்றே சொல்லலாம். மேலும் பல லட்சம் உயிர்களை விடுதலைக்காக கொடுத்த தமிழ் இனத்துக்குள்ளே பிளவுகளை ஏற்படுத்தும் செயற்பாடுகளுக்கு தமிழர்களே காரணமாக உள்ளனர் என்பது வருத்தத்துக்குரிய விடயம். உலக நாடுகள் வியந்து பார்த்த தமிழினம் எதிரிகளின் இந்த பிரித்தாளும் தந்திரத்தில் சிக்கி மூழ்கிவிட்டார்களா என்ற சந்தேகம் உருவாகியுள்ளது. இந்த நிகழ்வு அனைத்து தமிழ் மக்களுக்கும் துன்பியல் நிகழ்வாக நடந்தமை கவலைக்குரிய விடயமே. எதிர்ப்பவர்களும் எதிர்க்கப்படுகின்றவர்களும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு இனிவரும் காலங்களில் காத்திரமான முடிவுகளை ஒற்றுமையுடன் எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.